எல்லோருக்கும் வணக்கம். ஒரு காணொளியில் ஒரு கருத்தை ஒரு அன்பர் தெரிவித்திருந்தார். ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இறப்பிற்கு பின்பும் பிறப்பிற்கு முன்பும் என்ன நடக்கிறது? இதற்கு ஒரு எளிமையான பதில் சொல்லலாம். பெரிதாக ஏதும் இல்லை. எனவே இதை பற்றி அதிகம் பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம். நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம், கருத்தில் கொள்ள விஷயம், பிறப்பிற்கு பின்னும் இறப்பிற்கு முன்னும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பது. இது சரியாக இருந்தால் மற்றவை எல்லாம் சரியாகிவிடும். எனவே நமக்கு அறிவுக்கு எட்டாத கடினமான குழப்பமான விஷயங்களை நாம் கூடியவரை அணுகாமல் இருப்பது நமக்கு நல்லது. அதை புத்திசாலிகளிடம் விட்டுவிடலாம். நம்மை போன்ற எளிமையானவர்களுக்கு, எளிமையான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு எளிமையான தத்துவங்களை வைத்துக்கொண்டு எளிமையாக வாழ்வோம். இன்று இன்னொரு கருத்தை பார்க்கலாம். நாம் எப்படி நம்மை சுற்றி உள்ளவர்கள் உள்ளவர்களிடம் பழக வேண்டும் என்பது. நமக்கு பலவிதமான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம். சிலர் நம்மை ஏமாற்றி இருக்கலாம். பலர் நம்மிடம் பொய் சொல்லி இருக்கலாம். சிலர் நம்மை பழிவாங்கி இருக்கலாம். சிலர் நம்மிடம் கோபமாக நடந்திருக்கலாம். பலர் நம்மிடம் தவறாக நடந்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் நாம் மற்றவர்களிடம் எப்படி நடக்க நடந்து கொள்ள வேண்டும், இதை பற்றி ஒரு சில கருத்துக்கள் மட்டும் பார்க்கலாம். யார் எப்படி இருந்தாலும் நம் நாம் மற்றவரிடம் நேர்மையாகவும் அவர்களை நம்பியும் வாழ வேண்டும். ஒரு ஒரு தடவை நாம் ஏமாந்து விட்டால் அதற்காக தம் முன் வருபவர்கள் அனைவரும் நம்மை ஏமாற்றத்தான் வருகிறார்கள் என்று எண்ணாதீர்கள். ஒருவன் நம்மிடம் கோபமாக பேசியிருந்தால் நாளை வரும் அனைவரும் நம்மிடம் கோபம் கோபமாகவே இருப்பார்கள் என்றும் எண்ணாதீர்கள். மனிதர்களை நம்புங்கள். மனிதர்களை நம்புங்கள். அவர்கள் ஏமாற்றுவார்கள் என்ற சந்தேகத்துடன் வாழ்வது ஒரு வாழ்க்கையே அல்ல. அந்த சந்தேகமான வாழ்க்கை நம்மைத்தான் பாதிக்கும். அதுவும் முக்கியமாக கணவன் மனைவி இருவரிடம் எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஒரு தன் மனைவியையோ கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ சந்தேகப்படுவதை விட ஒரு பாட்டில் விஷம் வாங்கி அவளுக்கு கொடுத்து அவளை நிம்மதியாக வாழ நிம்மதியாக அனுப்பி வைக்கலாம். சந்தேகத்தை சந்தேக மாதிரியான கொடுமையான விஷயம் எதுவும் இல்லை. அதுவும் கணவன் மனைவி இருவருக்கும் இடையில். தயவுசெய்து கணவன் மனைவியை முழுமையாக நம்புங்கள், மனைவியும் கணவனை முழுமையாக நம்புங்கள். பிரச்சனைகள் வந்தால் பின்பு பார்த்து கொள்ளுங்கள். நம்பாமல் சந்தேக கண்களுடன் வாழ்வது ஒரு வாழ்க்கையே அல்ல. அதை நாம் நரகம் என்று சொல்லலாம். நரகம் இங்குதான் இருக்கிறது, வேறெங்கும் இல்லை. இப்படி சந்தேகப்படி வாழ்பவன் நரகத்தில் வாழ்கிறான்.
நம்பிக்கையுடன் வாழ்பவன் சொர்க்கத்தில் வாழ்கிறான். எனவே மற்றவர்களை நம்பி வாழுங்கள். அவர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு சாதகமாக நடக்க பார்ப்பார்கள், நம்பிக்கையை காப்பாற்ற பார்ப்பார்கள். அவர் என்னை நம்புகிறார், எனவே அவர் நம்பிக்கைக்கு பாதகம் வராமல் நான் நடந்து கொள்வேன் என்பது என்று எண்ணுவது மனித இயல்பு. நாம் ஒருவனை நம்பாவிட்டால் அவன் எண்ணம் எப்படி இருக்கும்? அவர்தான் என்னை நம்புவதில்லையே, நான் ஏன் அவரை ஏமாற்றக்கூடாது? நம்பாத ஒருவனை ஏமாற்றுவதற்கு மக்கள் தயங்க மாட்டார்கள். ஆனால் முழுமையாக நம்ப ஒருவனை ஏமாற்றுவதற்கு மக்கள் தயங்குவார்கள். எனவே நம்பி வாழுங்கள். நம்பிக்கை நம் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும், சந்தேகம் நம் உள்ளத்தில் துன்பத்தை கொடுக்கும். ஆனால் துன்பத்தை கொடுப்பதை விலக்குங்கள், இன்பத்தை கொடுப்பதை நாடுங்கள். கூடியவரை எளிமையான வாழ்க்கையை கொள்ளுங்கள். கடுமையான கேள்விகளை தவிருங்கள். அப்படி கேள்விகள் மனதில் எழுந்தால் மனதிலே இருக்கட்டும், அதற்கு விடை தேடி அலையாதீர்கள். ஏனென்றால் அது ஒரு கேள்விக்கு நீங்கள் விடை கண்டுபிடித்து விட்டால் அதற்கு முன்பு அந்த விடையிலிருந்து நான்கு மிக கடுமையான கேள்விகள் மீண்டும் எழும்பும். வாழ்க்கையை எளிமையாக்கிக் கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.